உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் வரக்கூடிய ஜூன் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளினுடைய அமைப்புகளும் அதனது பயன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் சந்திர பகவானுக்கு அது உச்ச வீடுன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ உங்களுடைய சந்திர பகவான்றதே மதி, அவங்களுடைய டேலண்ட், உங்களுடைய திறமை, உங்களுடைய ஒவ்வொரு எய்ம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றவங்களை காட்டிலும் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி எந்த ஒரு வேலைகளையும் செயல்படுத்திடுவீங்க. ஒருத்தரை பார்த்ததும் ஒருத்தர் செய்யக்கூடிய விஷயங்களை அழகாக அவங்க தப்பே செஞ்சாலும் கண்டுபிடிச்சிருவீங்க. அவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் என்னன்றதே உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். பட் தெரிஞ்சும் சில இடங்கள்ல அதை பற்றி விமர்சனம் இல்லாமல் விளம்பரப்படுத்தாமல் நீங்கள் பாட்டுக்கு பெருந்தன்மையை வெளியில் வரக்கூடிய நல்ல மனசு உங்களுக்கு உண்டு. அப்படி நிறைய உங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்தீங்க. ஆனால் அப்படி கடந்து வந்த நீங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதே நேரத்தில் மனசாட்சிக்கு நேர்மையாக நடந்துக்குவீங்க. எதுலேயும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் நேர்மையாக இருக்கணும்னு நினைச்சிங்க. அதுலேயும் தாண்டி மற்ற உங்களுடைய பழக்க வழக்கங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுவீங்க. இப்படி நிறைய விஷயங்களில் இறங்கி நல்லது செய்தும் இன்னைக்கு வந்து பார்க்கும் பொழுது மற்றவங்களுக்கு நல்லதை நினச்சி செய்து அதனால் சில பாதிப்புகளை சந்திச்சவங்க யாருன்னா அது வந்து ரிஷபராசி அன்பர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய அந்த அந்த டேலண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்க வேண்டிய இடமே வேறு. பட் இன்னைக்கு அதற்குரிய ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடைய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அதற்கு காரணம் ஏதோ ஒன்று, இங்கே என்ன ரிஸ்க் எடுத்தாலும் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் கடைசியில் பார்த்தா மீண்டும் ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிற்கிற மாதிரியான ஒரு நிலம் உருவாகுது. உங்களோட குறைந்த ரிஸ்க் எடுக்கிறவங்க நிறைந்த பலனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற ஒரு மேன்மைகள் கிடைக்கலன்றது தான் ஒரு வருத்தம். ஓப்பனாக சொல்லணும்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க ரிஷபராசி என்பர்கள் தான் அதிகம். உங்களுடைய நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்கனாலே உங்களுடைய management high position top லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் இருக்கிற இடம் ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி அடையும். அப்போ உங்களால் மற்றவங்க நல்லா அடைகிறாங்க, அதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதனால் உங்களுக்கு எந்த வித ஒரு மேனே ஒரு மூமெண்ட்டும் ஒரு ஒரு ஹை லெவலில் ஒரு வளர்ச்சி இங்கே இல்லாதது தான் உங்கள் பிரச்சனை. ஓப்பனாக சொல்லணும்னா உங்களோட இருக்கிறவங்க, உங்களை சார்ந்தவங்க உங்கள் வாய் வார்த்தை வாங்கி உங்கள் தலைக்கே கட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. உங்களுடைய நம்பிக்கை, நாணயம், உங்களுடைய பேர் புகழை கெடுக்கணும், உங்கள் இடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய வேல்யூவை குறைச்சி மற்றவங்க அந்த இடத்துக்கு போகணும், அதையும் கடந்து போகணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களை சுற்றி எத்தனையோ சூழ்ச்சிகள். பட் இது எல்லாத்தையும் தெரிஞ்சும் உங்களுடைய இலக்கில் நீங்கள் இப்போவும் யாருக்கும் துரோகம் நினைக்காம தீங்கு எண்ணாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் எல்லா விதத்துலையுமே ஒரு நல்ல முயற்சிகளோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பட் இங்கே ப்ராப்ளம் என்னென்னா, இவ்வளோ செய்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு காலகட்டங்களில் உங்கள் முயற்சி, உங்களுடைய வேலைகளை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்கள் வளர்ச்சி இருந்தும் இன்னைக்கு பார்த்தா என்ன நடந்ததுன்னே தெரியல. சட சட சடன்னு எல்லாமே கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே இன்னைக்கு பெரிய லெவலில் பிளாக் ஆகக்கூடிய அளவுக்கு, மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு, சில நெருக்கடிகளுக்கு தள்ளப்படக்கூடிய அளவுக்கு, ஏன் உங்களுக்கு எதிரில் நின்று பேசக்கூடிய பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடக்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு என்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். பட் இது எல்லாத்துக்கும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த முறை எல்லா கிரக பயிற்சிகளும் ஹை லெவல். ஏன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு டாப் லெவலில் இருக்குது. அடுத்தது உங்களுக்கு வந்து ragu kethu peyarchi ஹை கிளாஸாக இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா உங்களுக்கு இருக்கிறதுலையே டாப் லெவலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானது பெயர்ச்சி பதினொன்று லாபஸ்தானத்தில் உங்களுக்கு யோகக்காரகனே சனி பகவான் தான். அப்போது நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய இலக்கை அடைய போகிறீங்க. யாரெல்லாம் உங்களை அலட்சியமாக பார்த்தாங்களோ, உங்களை ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அதற்கு இந்த ஜூன் மாதம் சில கிரக பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஃபேவர் அமையுது. கரெக்டாக ஏழாம் தேதியே பார்த்தீங்கன்னா, ஆறாம் தேதியே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தன் சொந்த வீட்டிற்கு உங்களுடைய தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார். சொந்த வீட்டில் தனஸ்தானம்ன்றது வெறும் தனம் மட்டும் கிடையாது, உங்களுடைய வாக்கு, உங்களுடைய குடும்பம், இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் ஃபோக்கஸ் ஆகும். அப்போ நீங்கள் உங்களுடைய பேச்சுக்கு வேல்யூ கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நீங்கள் இந்த காலகட்டங்களில் அதை காப்பாற்றிடுவீங்க, சொன்னதை செஞ்சிருவீங்க, முடிச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லை, சில பிரச்சனைகளை கடந்து வந்த நீங்கள் குடும்ப ரீதியில பல்வேறு விதமான மன உளைச்சல்களை கடந்து குடும்பமே சிதறக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்தித்த ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் எல்லாம் ஒன்றிணைந்து உங்களுடைய பேச்சு, நீங்க பேசுற பேச்சுக்கு வேல்யூ கிடைக்கும். தனம், செல்வம், செல்வாக்கு, திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு கூடி வரக்கூடிய நிலைகள் உருவாக போகுது. உயர்தர நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது. இது வெறும் இந்த ஜூன் மாசத்துல மட்டுமே நடந்துருமான இந்த ஜூன் மாசத்துல இப்பேற்பட்ட ஒரு நல்ல கிரக அமைப்புகளும் வருது. அடுத்த கிட்டத்தட்ட வரக்கூடிய உங்களுக்கு ரெண்டரை வருஷத்துக்கும் டாப்பான கிரக அமைப்புகள் ஹை கிளாஸா இருக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு நேரம் தான். அப்போ இதை சரியா பயன்படுத்தினால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீங்க சரி செய்திடலாம். உங்களுக்கு ரெண்டாம் வீடு மட்டும் பலம் பெறுதுன்னு நினைச்சிடாதீங்க, ஐந்தாம் வீடும் பலம் பெறுது. ஐந்தாம் வீடுன்றது உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த இடம், உங்க பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இடம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆசைகள் அதிர்ஷ்டங்களை சார்ந்த இடம் அதுதான். அப்போ நீங்க விரும்பியவங்க விலகி போயிட்டாங்கன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்க பெற்ற பிள்ளைகளுக்கு கல்வி ரீதியில் இருக்கிறவங்களுக்கு கல்வி பாதிப்புகளை சந்திச்சு அவங்களுடைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை சந்திக்கக்கூடிய நேரம் இந்த நேரத்தில் உருவாயிடும். அதே நேரத்தில் திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து அதனால சில மன உளைச்சல்களை கடந்து வந்த நீங்க திருமணம் ஆகியும் சிலருக்கு பெரும் பாதிப்புகள், அந்த வாழ்க்கையே பிரச்சனை. எது என்னுடைய வாழ்க்கைக்கு நான் பாசிட்டிவ் நினைச்சனோ அதுவே எனக்கு இப்போ நெகட்டிவாக மாறி நிற்குதுன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதை அழகாக ஃபேஸ் பண்ணி சரி பண்ண போறீங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் பலம் பெற போகுது. அது மட்டும் இல்லை, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். ஏன் உங்களுடைய தொழில் திடீர் குரோத் ஆகி ஹை லெவல் போச்சுன்னா அதை விட ஒரு அதிர்ஷ்டம் யோகம் வேற ஏதாவது இருக்கா? அப்பேற்பட்ட அமைவுகள் எல்லாம் இந்த இடத்துல உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு நாலாம் அதிபதி, அவர் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்தில் நிற்கிறார். அப்போ மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்கள் கமிட்மெண்ட் ஆகிடுவீங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு நல்ல ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாது. ஏன்னா ஜென்ம குரு ஒரு புறம், விரய குரு ஒரு புறம், இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில நிறைய விரயங்களையும் மன உளைச்சல்களையும் உங்களோட இருந்தவங்களும் உங்களுக்கு எதிர்முனையில நின்று காயப்படுத்தி உங்கள் தொழில் வேலை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஆப்போசிட்ல போய் அவங்க உங்களுக்கு பெரிய லெவலில் மன உளைச்சலை கடந்து வந்தீங்க. இது எல்லாத்தையும் கடந்து வந்த நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற உங்களுடைய எண்ணங்களுக்கும் உங்களுடைய வேகத்திற்கும் கிடைக்கிற அருமையான கிரக பயிற்சிகள் தான் இது. அப்போ தொழிலில் நடந்த ஒட்டுமொத்த சரிவுகளும் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பிளாக் ஆகி நிற்குதுன்ற வருத்தத்தில் இருந்த நீங்களும், அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏற்கனவே சில விஷயத்தில் சில பணம் போட்டீங்க, அது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா பெரிய லெவலில் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுன்ற அளவுக்கு ஆச்சு. பட் ஆனால் அது கைக்கு வராத அளவுக்கு இன்னைக்கு அது வராததுனால நீங்கள் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய அளவுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு சூழ்ந்து இன்னைக்கு பெரிய லெவலில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. வேலையில் ரொம்ப பர்ஃபெக்டாக வேலையை பார்த்த நீங்கள் எவ்வளோ நேர்மையாக இருந்தும் அந்த இடத்துல நிரந்தரமாக இருக்க முடியாமல் வேலை போயிடுச்சேன்ற அளவுக்கு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிடும். சிலருக்கு எங்கே வேலைக்கு பிரச்சனை வந்துருமோன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக அந்த வேலையை ஸ்ட்ராங் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. ரிஷபராசி அன்பர்கள் மெயினாக யோசிக்கக்கூடியது என்னன்னா, நம்ம இந்த இடத்துல வேலை செய்யலாமா, இங்கே எந்த வித ஒரு மேன்மையும் நமக்கு இல்லை, இடமாற்றங்களை பண்ணிக்கலாமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக அதை சார்ந்து உங்களுக்கு அருமையான வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் தான் இது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கி பெரிய லெவல் எல்லாத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஃபோக்கஸ் பண்ண நீங்கள் கடைசியில் அதில் சில ஏமாற்றங்களும் சில டாக்குமெண்ட் பிரச்சனைகளும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களே உங்களுக்கு பல்வேறு விதமான சில சிக்கல்களையும் தந்து இப்போ அதனால் இன்னைக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படியே டவுன் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை. அப்போ இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா ஏதோ ஒரு விதத்தில் சந்தித்த பாதிப்புகளுக்கு ரிசல்ட் வேணும், நாம் மீண்டும் இது எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னு நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக வழக்கு சார்ந்த ரீதியிலிருந்து சொத்துக்கள் பிரச்சனைகள் வரைக்குமே சரியாகக்கூடிய ஒரு நேரம். மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் சரி பண்ணிடுவீங்க. குடும்பத்தில் நடந்த பிரிவுகள், சிலர் கணவன் மனைவி பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் இருந்திருக்கும். அழகாக பேச்சுவார்த்தையிலேயே நீங்கள் பேசி ஒன்று கூடி வரப்போகிறீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் நம்பி கொடுத்து இன்னைக்கு நம்பிக்கை துரோகங்களால் உங்கள் கைக்கு வர வேண்டிய பணம் வரலையேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஃபைனான்ஸ் சார்ந்து குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருந்து இன்னைக்கு அந்த ஃபைனான்ஸை இழுத்து மூடிட்டு வெளியில் வந்துடலாமா, வந்தாலும் வர வேண்டிய பணம் வந்தால் தானே நாம் ரிலீஃப் ஆக முடியும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்ச நீங்கள் கண்டிப்பாக அதற்குரிய ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட்டை அடைய போகிறீங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லை உண்டாக்க போகிறீங்க. ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா கிரக அமைப்புகளும் ஹை கிளாஸாக இருக்குது. தனஸ்தானத்தில் தனக்காரகன் குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக சொல்கிறேன், புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய நேரம், திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக அது இருக்கும். நீங்கள் பார்த்து இதுதான் நம்ம லைஃப்னு நினச்சி எல்லாம் கூடி வர நேரத்தில் கடைசி நேரத்தில் அந்த லைஃப் ரிஜெக்ட் ஆகி இன்னைக்கு அதனால் வேதனை அடைஞ்சு நிற்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் அந்த வாழ்க்கை கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக உண்டாக போகுது, உருவாக போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் என்ன விதைச்சிங்களோ அதுதான் முளைக்கும். நீங்கள் நல்லதையே நினச்சி வாழ்ந்துருக்கிறீங்க. உங்கள் நல்ல மனசுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் அதற்குரிய நல்ல விஷயங்களை அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. ஆக june மாதத்தில் குறிப்பாக இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நாலாம் பாவத்திற்கு வந்துடும். இத்தனை நாளாக நீச்சம் அடைஞ்ச செவ்வாயினால் ஏழாம் இடம் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து, உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்களில் திருப்திப்படுத்த முடியாத ஒரு பாதிப்புகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வியாபாரம், தொழில் சார்ந்து வேலையை வரைக்குமே பாதித்த உங்களுக்கு இப்போ அது எல்லாமே இந்த செவ்வாய் பகவான் நீச்சத்திலிருந்து ஒரு நல்ல இடத்துக்கு வராரு. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு அமைப்புகள் உண்டாக்கி கொடுத்துரும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்கள் பட்ட கஷ்டத்துக்குண்டான ஒரு அருமையான பலன் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப அவசியம். இந்த பரல்கள் இந்த குரு பகவானோ சனி பகவானோ ஒரு மூணுக்கு மேலே பெற்றிருந்தால் அதுவே உங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி. அப்போது அந்த பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். திசாபுத்திகள் பொறுத்து உங்களுடைய வளர்ச்சியினுடைய மேன்மைகளும் கம்பல்சரி இருக்குது. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது நூறு சதவீதம் சக்ஸஸ் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.